அலுவலர்களுக்கும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மனதார நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாம் தமிழர் கட்சியில் புதிதாக உறுப்பினராக இணையும் உறவுகள் மேடைக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சியின் குடியாத்த பொறுப்பாளர் நமது சகோதரி வித்யா ராணி அவர்களிடம் அன்பளிப்பும் பாராட்டு சான்றிதழையும் வழங்குகிறார். குடியாத்தம் ஒன்றிய செயலாளர் சகோதரர் சா. தசரதன் அவர்கள் தேர்தல் நிதியாக ரூபாய் 1000 ரூபாய் வழங்கியுள்ளார். அதே நேரத்தில் நமது ஒசூர் தொகுதியின் பொறுப்பாளர்கள் அனைவரும் வந்து வேட்பாளருடன் ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
எங்கள் ஐயா வீரப்பன் அவருடைய நினைவிடத்தில் எழுதியிருப்பது கொளத்தூர் எழுதியிருக்கும், இங்கே வீரம் விதைக்கப்பட்டுள்ளது என்று. உண்மையிலேயே வீரம் விதைக்கப்பட்டுள்ளது. எங்கே? கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் எங்கள் ஐயா வீரப்பன் அவருடைய மகள் வீரம் விதைக்கப்பட்டுள்ளது. திரைப்படத்தில் பாகுபலி என்ற ஒரு திரைப்படம் ஒன்று எல்லாருக்கும் நினைவிருக்கும். அந்த திரைப்படத்தில் ஒரு வசனம் ஒன்று, ஒரு காட்சி ஒன்று வரும். என்னவென்றால், பெண்கள் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை அப்படின்னு. உடனே நம்ம எல்லாரும் பூரிச்சு போயிட்டு அது ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டோம். வசனம் அருமையா இருக்கு, இந்த படத்துல எப்படி ஒரு வசனமா இருக்குன்னு சொல்லிட்டு. இத நிகழ்காலத்துல செய்ய முடியுமானா கட்டாயம் செய்ய முடியும். அதை செய்து காட்டியவர் எங்கள் ஐயா வீரப்பன். தமிழ் பெண்கள் மீது கையை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல தலையை என்று தலையை வெட்டி துண்டாக்கி வைத்தவர் எங்கள் ஐயா வீரப்பன். அப்பேற்பட்ட மகள் இங்கு வேட்பாளராக நின்றிருக்கிறார். நன்றாக சிந்தித்து பாருங்கள். இத்தனை ஆண்டு காலமாக எத்தனையோ அரசியல் கட்சிக்கு வாக்களித்த நாம் இந்த முறை இந்த பகுதியில் நமது நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக நிற்கக்கூடிய வீரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய நமது அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். வித்யாராணி வீரப்பன் என்பவர் நன்றாக சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பேர் நமக்கு எல்லாரும் சொன்னது ஒன்றே ஒன்று தான், வீரப்பன் என்பவர் கடத்தல்காரர், சந்தன மரம் கடத்துவாரு, யானை தந்தங்களை கடத்துவார்னு சொல்லிட்டு. நாங்கள் முதல் முதலாக நாங்கள் சொல்கிறோம், சந்தன கடத்தல் வீரப்பன் கிடையாது, அவர் சந்தன காட்டு சரித்திர நாயகன். அந்த சரித்திர நாயகனுடைய மகன் எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன். அப்பேற்பட்ட ஒரு வேட்பாளர் இந்த களத்தில் நின்றிருக்கும். இந்த கூட்டம் எங்களுக்கு உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான். நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியிலும் தனித்து களம் காண்கின்றது. 40 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி வெல்கிறதோ வீழ்கிறதோ தெரியாது. ஆனால் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தில் உறுதியாக நாம் தமிழர் வெல்லும், வீரப்பனுடைய மகன் பாராளுமன்றத்தை ஆள்வார். கட்டாயம் காவிரியில் இருந்து தண்ணீர் தடையின்றி வரும் என்பதை இந்த கூட்டம் எங்களுக்கு உணர்த்துகிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் கட்சி நடத்தக்கூடிய திமுக அதிமுகவிற்கு ஒரே சின்னம், திமுகவிற்கு உதயசூரியன் சின்னம், அதிமுகவிற்கு இரட்டை சின்னம். 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக கட்சி வரக்கூடிய தேசிய கட்சியான பாரதிய ஜனதாவிற்கு இதுவரையும் தாமரை சின்னம், காங்கிரசுக்கு அன்று முதல் இன்று வரை கை சின்னம். ஆனால் வெறும் 14 ஆண்டுகளான நாம் தமிழர் கட்சிக்கு இதுவரையிலும் 3 முறை சின்னத்தை மாற்றுகிறார்கள். அப்போ என்ன இனிமே நமக்கு என்ன தெரியாது? நாம் தமிழர் என்றால், தமிழர்கள் என்றால் ஒரு பயம் இருக்கிறது அல்லவா? அந்த பயம் தான் எங்களுடைய முதல் வெற்றி. கட்டாயம் இந்த பயம் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கும். தமிழருக்கான உரிமையை கேட்க நமது அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நமது சின்னம், மைக் சின்னம். மைக் என்றால் வெறும் மைக் கிடையாது. உண்மைக்கு, எளிமைக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒலிக்கக்கூடிய ஒரே மைக் அது நம்ம மைக்கு தான். எனவே தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் சிந்தித்து வரவிருக்கக்கூடிய, நடைபெறவிருக்கக்கூடிய நாட்டின் 18வது நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டை ஆள நல்லவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். நமது சின்னம் மைக் சின்னம், மறந்துடாதீங்க. எல்லாரும் ஓட்டு கேட்கலாம், ஆனா எங்க சின்னத்துக்கு தான் ஓட்டே கேட்கணும். அந்த சின்னத்தை வைத்திருக்கக்கூடிய நாங்கள் நாம் தமிழர். நமது சின்னம் மைக் சின்னம்.